பிரணீத்த பாரு எத்த சோறு முருகர்.
அப்பனே முருகா, பழனி ஆண்டவனே, திருச்செந்தூர் கூட்டு போக சொன்னம்பா, இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். திருச்செந்தூர் போகலான்னு இருக்கோம்.
அங்க வாங்க படிக்கட்டு.
ஆமாம் கண்ணு, என் ஜாதகத்துக்கு போயிட்டு வர சொல்லியிருக்கோம்.
நான் போய் ஜாதகம்.
ஜாதகம்லாம் தம்பி கல்யாணத்துக்கு பார்த்தது. என்னுடைய ராசிக்கு திருச்செந்தூர்.
திருச்செந்தூருக்கு.
முத்துமலை முருகரனை தான் அப்போ நான் தரிசனம் பண்ண போகிற முறை. கடைங்க எக்கச்சக்கமான கடை, நல்ல ஃபேமஸான கோயில். நல்ல மலை அடிவாரம், மலை சுற்றியும் மலை, மலை அடிவாரத்தில் ரொம்ப ரெண்டு பக்கத்துல கடைங்க சிறப்பு வாய்ந்தெல்லாம் பொறி கல்லன்னு ரொம்ப நல்லா இருக்குது. ஆ அப்படியே கொண்டாந்து கொடுத்துட்றதாட்டம். அப்படியே பூ கூடையோடு வச்சுருக்காங்க, கொண்டாந்து கொடுத்துடணும் கோயிலுக்கு போயிட்டு வந்து. நல்லா இருக்குது ஃபுல்லாக கடவுளில் அப்படி போய் இப்படி வந்து ஜோதிமா கடை நான் கடை கண் கொள்ளா காட்சி. அப்பா இங்கே பாருங்க. அப்பா பாப்பா எங்கெங்கோ சுற்றி நேரடியாக வந்துட்டோமே. அப்பா இப்பனே முருகா, முன்னாடி போயிருக்கலாம். வெத்தலையில் ஒம்பது வெத்தலையில் ஒம்பது விளக்கு ஏற்றுனா வேண்டது நடக்குதாம்.
தேவார திருப்புகழ் பாராயணப்படி இவ்வளவு பூஜைகள் இருந்தாலும் சுவாமிக்கு பிரியமானது காவடி.
ஏழு விளக்கு பாருங்க, எல்லாம் அப்படிதான் ஏற்றிருக்காங்க.
காவடினாலே அந்த முருகப்பெருமானை மாத்திரம்தான், வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாது.
ஒரு தட்டு ஐம்பது ரூபா. ரொம்ப சிறப்பு வாய்ந்ததும்.
காவடி எடுத்து வந்தால் நம்ம தலையெழுத்தை மாற்றும். முருகா உன் தாள் பட்ட நின்றது என் தலைமேல் ஐயன் கையெழுத்து என்று ஓம் ஆவஹ கோபி சுதாபிரதம் சம்ம ஓம் ஹிருதயலோகலாம் சுதினம் தேவா காலாபலம் சந்திரபலம் தேவா வித்யாபலம் தெய்வபலம் தேவா ஸ்ரீபதே கௌரீபதே தே வாணிபதே தே அங்கிரீகம் ஸ்மராமி கிரீட்சமானஸ்ய பிரம்மணः விக்னேன ஸ்ரீ ஹமாத்யக்தோ மங்களப்பிரதாய சங்கர மகாகணபதி முத்துமலை ஆண்டவ சுவாமி அனுகிரக.
இதை பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீ தான் வந்து பார்க்கணும்னு கிருத்திகை இந்த கோபுரம். ஆனா எனக்கு செம.